கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி கிராம மக்கள் இரண்டாவது நாளாக இன்றும் மறியல் போராட்டம் நடத்தி வருவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்தை அடுத்த ஆலங்கொம்பு என்ற இடத்தில் வசிக்கும் மக்களுக்கு கடந்த சில வாரங்களாக குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து அதிகாரிகளிடம் முறையிட்டும் தீர்வு ஏற்படவில்லை. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் நேற்று மாலை சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் இரண்டாவது நாளாக தொடர்கிறது. இதனால் சிறுமுகை சத்தியமங்கலம் சாலையில் போக்குவரத்து தடைபட்டது. மறியலில் ஈடுபட்டுள்ள கிராம மக்களிடம் சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது திருப்பூர் கூட்டு குடிநீர் திட்டத்தில் தங்களது கிராமத்தை சேர்த்தால்தான் போராட்டத்தை கைவிடுவோம், அதற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடிக்கிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.